Hi friends, நம்ம இந்த வீடியோவில் சுவையான பொட்டுக்கடலை வச்சு ஒரு sambar receipe தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அது தேவையான பொருட்கள் வந்து பொட்டுக்கடலை வந்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க போதும். அடுத்து வெங்காயம், சின்ன வெங்காயம், தக்காளி நல்லா பழமாக 2, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், பூண்டு. அப்புறம் வந்து தாளிக்க கடுகு, கடலைப்பருப்பு, தேவையான உப்பு, மஞ்சத்தூள், சாம்பார் தூள் ஒரு டீஸ்பூன். இப்போ வந்து ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளானது, டேஸ்ட்டாக இருக்கும். 5 மினிட்ஸில் செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம கடுகு, கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதும் பச்சை மிளகா காரத்துக்கு மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை, அப்புறம் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி நைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு ஆப்ஷனல் தான். இதை ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளானது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இட்லி, சாம்பார், இட்லி, தோசை எல்லாத்தையும் நம்ம வந்து தொட்டு சாப்பிட்லாம். அப்புறம் சின்ன வெங்காயம் போட்டால் தான் அது டேஸ்ட்டு கூட இருக்கும், சூப்பராக இருக்கும். அது நல்லா வதங்குனதும் தக்காளி வந்து நல்லா பழமாக இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பழமாக 2 தக்காளி, வெங்காயம் கம்மியாக போட்டாலும் தக்காளி கொஞ்சம் கூட போடணும், அப்போ தான் டேஸ்ட்டு கொடுக்கும் நமக்கு இந்த சாம்பார். நல்லா அது வதங்கட்டும். இப்போ லைட்டாக வந்து உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். வதங்கிறதுக்காக லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கண்டி விட்டு நல்லா மூடி வச்சுக்கோங்க, அப்போ தான் தக்காளி வெந்துடும். இப்போ வந்து இந்த பவுலில் வந்து பொட்டுக்கடலை மாவு பார்த்தீங்களா, அரைச்சோம் பார்த்தீங்களா, அதில் வந்து இது ஏற்கனவே உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் இது கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன் வந்து சாம்பார் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து இந்த சாம்பார் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி வந்து நிறையா ஆட் பண்ணிக்கோங்க. பொட்டுக்கடலை மாவு வந்து திக்கு கொடுக்கும், அதனால் தண்ணி நிறையா ஊற்றி கட்டி விழுவாமல் அது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு தக்காளி. இப்போ வந்து மிக்ஸ் பண்ணி வச்சோம் பார்த்தீங்களா தண்ணி, நான் எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு தண்ணி கொதிக்கும் போது நம்ம வந்து திக்காயிரும். அளவுக்கு எந்த அளவுக்கு தண்ணி குழம்பு வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் கிட்டத்தட்ட ஒரு 3/4 சொம்பு அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். பாருங்கள், இப்போ கொதிச்சிருச்சு. ஒரு ஃபுல் ஃபுல் ஃப்ளேமில் வச்சு ஒரு நல்லா கொதி விட்டுக்கோங்க. விட்டுட்டு பாருங்கள், ஓரளவு திக்காக ஆயிடுச்சு. இதுக்கெல்லாம் கொதிக்கும் போது நம்ம கொத்தமல்லி ஆட் பண்ணுறோம். கொத்தமல்லி ஆட் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து சிம்மிலே வைங்க. இது இந்த அளவு வந்து தாராளமாக ஒரு 3 பேர் நம்ம சாப்பிட்லாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு சுவையான Pottukadalai sambar. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்போ இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.